இருந்துட்டு கேக்குறீங்க. இதே ஒரு நாலு வருஷத்துக்கு முதல் போன மூணு உயிர் இன்னும் வர இல்லை. நானு என்ன புள்ளைய துளைச்சிட்டு நான் இன்று வரைக்கும் அனாதையா இருக்கிறேன்.
கேளுங்க கேளுங்க,
இந்த கடலுக்கு போன மூணு பேர் நாலு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன புள்ள கடலுக்கு போனது. இந்த மூணு வருஷம் சேரல. எவ்வளவோ முயற்சி செஞ்சு அந்த புள்ளையில தேடி தேடி நாங்க இந்த அரசாங்கத்துல போய் உதவி கேட்டோம். உங்க புள்ளையில தேடி தாங்க யாருமே முன் வர இல்லை.
யாருமே வர மாட்டாங்க.
யாருமே வர இல்லை. எங்கட புள்ளையில தேடி கூட தர இல்லை.
இன்றைக்கு வரைக்கும் கிடைக்க இல்லை.
இல்ல, நாலு வருஷமா அம்மா.
கேக்குறீங்களா? இதனாலதான் நீங்க எங்களை புறக்கணிக்கிறீங்க. எந்த பிரச்சனைக்கு போனாலும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஏன் எடுக்கிற எடுக்க விடுறாங்களா? நாங்க உண்மையை கதைக்கிறோம், நேர்மையை கதைக்கிறோம்.
ஊர்ல இருந்து போன சல்லியில இருந்து போனவங்க எல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் இல்ல. எங்கேன்னே தெரியும். எங்களை உண்டை விட்டு அண்ணா தான் எங்கேன்னே இல்ல. இவங்க இப்படித்தான் அடிச்சு தாட்டை என்ன செஞ்சு என்ன பிடிச்சாங்களே தெரியும். எங்கட புருஷனும் இதான் வாழ்வாதாரம்.
இதுவரை எத்தனை போட்டுகள் நடந்திருக்கு, இதுவரை நான் பார்த்தபடியே எனக்கு தெரியுது. எத்தனை போட் காணாம போயிருக்கு. ஒரு நீதியும் இல்லை. இந்த வாராங்க வாராங்க வந்து எல்லாம் போய் கொண்டிருக்காங்க.
அண்ணாவும் தான்.
இவங்களோட வயசை பாருங்க.
நாங்கள் அடைய விட்டு கிடந்தாங்க. ஒரு பதிலும் சொல்லாம வந்து எங்களை போட்டை தாக்கிட்டு அப்படியே எங்களை தண்ணியில் தக்க தெளிச்சு விட்டு போயிட்டாங்க அவங்க.
உங்களை இப்ப இன்னொரு படகு காப்பாத்தலண்டா உங்களோட உயிர் போயிருக்கு.
உண்மையாக எங்களை உயிர் போயிருக்கு.
ரெண்டு நாள் இந்தியாவோட மூன்றாவது நாள் இந்த பிரச்சனை நடந்து ஆ ஒருத்தரும் எந்த ஒரு கதிலையும் இல்லை. போலீஸுக்கு போனா ஏ கொள்ளு ஆவாத வந்துட்ட போட்டு அரங்காவாத என்று கேட்கிறான். ஓ போட்டு வந்துட்டா ஆக்கெல்லாம் வந்துட்டாங்களா சரி அப்படி லியல தீயனவா பலமோன்ட்டு போய் சாப்பிட்றான் தெரியுமா?
இதை கேட்கறதுக்கு காவல்துறை இல்லை, இதை கேட்கறதுக்கு காவல்துறை இல்லை.
எங்களை உட்கார வச்சு
முதலாவது ஏன் அரசியல்வாதிகள் இது மட்டும் வர இல்லை? ஏன் அரசியல்வாதிகள் வர இல்லை? என்னத்துக்கு இருக்கிறீங்க நீங்க? முதலாவது ஆ அரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு தெரியாதா? இந்த சம்பவம் நடந்து மூன்று நாள் எங்கட எங்கட அண்ணாமார் சகோதரங்கள் வந்து கடலுக்கு பாதுகாப்பு இல்லாம போறதுக்கு நீங்க முக்கியமான காரணம். நீங்க முதலாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே உங்களுக்கு தயக்கம். ஏன் தயக்கம்? ஆ காவல்துறை ஒன்று இருக்கிறீங்க, நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுக்க இல்லையோ, இது சார்ந்த முதலாவது வந்து ஒரு ஆறுதலாவது கதைக்கிறீங்களா? உங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே எங்களினுடைய வரிப்பணத்துல இருந்து இந்த அண்ணாவினுடைய இந்த அண்ணாவினுடைய வரிப்பணத்துல இருந்து தான் நீங்க வந்து சாப்பிடுறீங்க.
அண்ணன் இப்ப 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 போராட்டம் தொட
அதை முதலாவது ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க.
அண்ணன்.
உங்களுக்கு கிடைக்கிற மாதாந்த சம்பளம் அனைவருக்குமே இதுல இருக்கிற அத்தனை மக்களினுடைய வரிப்பணத்துல இருந்து டொபியில இருந்து நாங்க கட்டி தான் நீங்க சாப்பிடுறீங்க, வாழ்றீங்க. எங்கட அண்ணாமார்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு கடல் தொழிலுக்கு பாதுகாப்பு இல்லைண்டா நீங்கள் இந்த அதிகாரத்துல இருக்க முடியாத. அதை முதலாவது தெரிஞ்சு கொள்ளுங்க. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் கொள்ளலாம். நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் திருக்கடலூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். என்ன பிரச்சனைடா, மீனவர்கள் இன்றைக்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் ஒன்று செய்கிறாங்க. முதலாவது நாங்கள் கேட்கறது என்னண்டா வந்து மீனவர்கள் மீது எந்த ஒரு அடக்குமுறையும் எந்த ஒரு நீங்கள் வந்து கை வைக்கிற வேலையை முதலாவது வைக்கக்கூடாது. எந்த ஒரு செயலும், அதாவது நீங்கள் எங்கட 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 மாவட்டங்களில் எங்கட நிலங்களில் இருக்கக்கூடிய வளங்களை திருடுவதற்கு இந்த மண்ணுக்கு யாரும் வேணாம். அமைச்சரங்க, பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஐயாங்க, ரொசானங்க மீனவர்களை தாக்கி இருக்கிறாங்க. இதை கேள்வி கேட்காத அதிகாரி என்னத்துக்கு? நீங்களா என்னத்துக்கு? ஆ எங்க எங்க எங்கட மக்களுக்கு கை வைக்கிறத வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு நீங்க தேவையில்லை. இந்த மக்கள்கிட்டயே நாங்கள் கதைப்போம். மீனவர்கள் அப்படின்றவங்க வந்து எங்களுக்கு உண்மையாவே வந்து எங்களை எங்களோட வளத்தை காக்கிறதே அவங்க தான். நீங்க தான் எங்களோட வளத்துகளை வந்து சுரண்டி சுரண்டி விற்கிறீங்க. இந்த படகு இந்த இந்த மீனவர்களை வந்து கடல்ல கடல்ல வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பற்ற முறையில வந்து தாக்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் யார் கேள்வி கேட்கறது? நாங்களா கதைக்கணும், நீங்களா கதைக்கணும்?
என்னண்டாப்பா நாங்க பிள்ளைகளை தொழிலுக்கு அனுப்ப எங்களை பயமா கிடக்கு. இப்படி பிள்ளைகளை ஒரே ஒவ்வொரு போட்டா போட்டு போட்டு அடிச்சு அடிச்சுட்டு போன நாங்க புள்ள குட்டிகளோட வளர்க்கறதுக்கு என்ன பாடுபடுற கேட்கிறோம். அதுக்கு ஒரு நீதி இல்லையா, நியாயம் இல்லையா? அரசாங்கம் வந்து என்னத்துக்கு இருக்கிறீங்க? நீங்க வந்து எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்ப மூணு பிள்ளைய நேற்று முந்த நாள் போயிருந்தா நாங்களும் கண்ணீர் விட்டு கொண்டு இருந்திருக்கோம். இந்த பிள்ளைகளோட சின்ன சின்ன பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டு தண்ணி கொண்டு நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதனாலதான் நாங்க எங்களுக்கு ஒரு நீதி வேணும். நாங்க நீதி வேணும். எங்க நீதி இல்லாம நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு நல்ல நீதி வேணும். இந்த பிள்ளைகளுக்கு நடந்தது இன்னும் பிள்ளைகளுக்கு நடக்குது. இவ்வளவு காலம் நடக்குது நடக்குதுன்னு பேசாம இருந்தபடியே தான் ஒரு நீதி இல்லாம இருக்கிறோம். எங்களுக்கு நீதி வேணும். எங்களுக்கு நல்ல நீதி இது வேணும். நாங்க பிள்ளைகளை கொடுத்துட்டு இருக்கோம். எந்த பிள்ளை இப்ப வார்டில் இருக்கப்பா. நான் ரெண்டு பிள்ளை நெஞ்சில் நோவு தண்டு வார்டில் இருக்கிறான்.
உங்களோட உங்களோட மகனா?
என்ற மகன் மூத்த மகன் தான். எந்த பிள்ளைக்கு நடந்த இந்த மூணு பிள்ளைக்கு நடந்தது அந்த புள்ள குட்டியெல்லாம் என்ன பாடு நாங்க படவணும் கேட்கிறோம் தாய்மாரெல்லாம். அதுக்காக ஒரு நடவடிக்கை இல்லாம நாங்க போக மாட்டோம்.
இது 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 என்ன நடந்ததுன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேம்மா.
எல்லாரும் வந்து என்னண்டா அப்ப தொழிலுக்கு போனாங்க. எங்கட பிள்ளை ரெண்டு ஒத்தி தான் போனது. அண்ணனும் தம்பி ஒத்தி தான் போனாங்க. போன இடத்து வாழைச்சென்னைக்கு முன்னுக்கு எந்த பிள்ளைகள் மீன் வலை லைனை விட்டுட்டு நிற்கக்குள்ள அவனை என்ன தனி போட்டு தானேன்னு சொல்லிட்டு மேலால ஏற்றிட்டு போயிட்டாங்க. மூணு பிள்ளைங்க, பெரிய பெரிய பிள்ளைகள் பெரிய போட் வந்து மேலால ஏற்றிட்டு போயிட்டு.
அந்த பெரிய போட் யாருக்கு சொந்தமானது? யாருடைய போட்?
யாருக்கு சொந்தமான போட்டான்னு எங்களுக்கு தெரியாது. எங்கட போட் தனியாக கிடந்த போட்டை தான் ஏற்றிட்டு போயிட்டாங்க. இந்த பிள்ளைய தத்தளிக்க கத்த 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 அவனை ஏற்றினவனை ரெண்டு பேரும் வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. இந்த பிள்ளை அந்த பெரிய போட்டு வாழைச்சென்னை போட்காரன் அவனை ஏற்றிட்டு போயிட்டான்.
யார் ஏத்துனது? பெரிய போட்.
என்ன சொல்லிட்டு போனான் உங்க புறவு கத்தியை காட்டிட்டு போனவனால் முன்னங்களெல்லாம் பொட்டுவனு சொல்லிட்டு போனவனால் என்ற பிள்ளைகளை
அப்ப இதற்கு காவல்துறை உங்களுக்கு என்ன பதில் சொல்லி இருக்கிறாங்க?
ஒன்றுமே சொல்ல இல்லை. காவல்துறையில ஒன்றும் வந்து எதுவும் முடிவு சொல்ல இல்லை இன்னும். அது எல்லாருக்கும் புகார் கொடுத்துதான் இருக்கோம்.
நீங்க நீங்க அவங்கள்ட்ட ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
எல்லாருக்கும் இந்த அரசாங்கம் முழுக்கையும் நாங்கள் புகார் கொடுத்தான் இருக்கோம். டிவி வழியாக போன் வழியாக எல்லாருக்கும் கொடுத்தான் இருக்கோம். ஒரு தரம் வந்து என்னன்னு கேட்கவும் இல்லை, இன்னும் வரையும் இல்லை.
உங்களோட அந்த கடல் தொழில் சங்கம் சார்பா வந்து யாராவது அமைச்சர்களோ இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர்களோ அரசாங்க அதிகாரிகள் வந்து ஏதாவது கதைச்சிருக்காங்களா?
இன்னும் கதைக்கல. எல்லாரும் கொடுத்துருக்கோம். எல்லாம் போராட்டம் நடக்குது. அவங்க எல்லாம் இப்போ வரணும். அதுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறோம் நாங்கள்.
இதுல கிடக்குற எங்க அண்ணா, எங்க அண்ணா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுக்கு ஒரு ஒருத்தன் ஒரு அரச அரசாங்கத்தை ஒரு ஒருத்தர் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கவே இல்லை. ஒரு எம்பியோ எங்க தமிழனுக்கு எவ்வளவு எம்பி இருக்கோ, எலெக்ஷன் டைம் தான் எல்லாரும் பாறாங்க. தமிழன்னா எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய பாதிப்பு. ஒரு மூன்று உயிர் கடல்ல தத்தளிச்சு ஒரு நாற்பது நிமிஷமா நாங்க பார்க்காத மூன்று உயிரும் இல்லை. இதுவரை எத்தனை போட்டுகள் நடந்திருக்கு, இதுவரை நான் பார்த்தபடியே எனக்கு தெரியுது. எத்தனை போட் காணாம போயிருக்கு, ஒரு நீதியும் இல்லை. இந்த வாராங்க வாராங்க வந்து எல்லாம் போய் கொண்டிருக்காங்க. காணாம போன எல்லா போட்டுக்கும் இதுதான் நடக்குது. நாங்க சங்க இதோட எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு தேடுறோம்.
ஒரு கட்சிக்காரன் வந்திருக்கானான்னு பார், ஒரு கட்சிக்காரன் வந்திருக்கானான்னு பார்.
ஒரு கட்சியோ ஒரு எம்பியோ
இதுல ஓட்ஸ் கேட்டால வாரானல் தானே ஊருக்குள்ள கட்சிக்காரர்கள்.
அண்ணன் இருங்க இருங்களா இருங்களா பாரன் அண்ணன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு போட் காணாம போனது.
நாய் நாய் சக்கிலியர்கள்.
இது வரைக்கும் ஒரு நாயும் வந்து கேட்கல. இப்ப நாலு வருஷம் ஒரு நாய் கூடி வந்து ஆ சர்வீஸ் வரல.
நாலு வருஷம் ஒரு நாயும் வரல. ஆ கட்சிக்காரன் ஓட்ஸ் கேட்டால வாரானல் வீடு வழிய.
இப்ப இப்ப இந்த போட்டு உடைஞ்சி ரெண்டு நாள் ஆச்சு ஐயா. හරිද? ලංකාව හරියන්නේ නැහැ කියන්න බෑ. ලංකාවේ බෙඩ කරනවානේ. ඒගොල්ලෝ තමයි හරියන්නේ. දැන් තමයි ඔක්කොම ඇවිල්ලා බලනවා මෙතන.
அப்ப இது சார்ந்து காவல்துறை உங்களுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்ல இல்லையா?
எந்த ஒரு பதிலுமே காவல்துறை வரலையே.
அதைத்தானே ஐயா தமிழ்ல சொல்றேன். எந்த ஒரு நாயும் வரல.
நேற்று காலையில் ஒன்பது மணிக்கு நான் ஆபர் போலீஸுக்கு போனேன். நான் ஆபர் போலீஸுக்கு போனேன். காலையில் ஒன்பது மணிக்கு போனேன். வரும்போது பன்னெண்டு மணி. ஒரு பெரியவனோ யாரோ வந்து ஒன்றுமே கேட்கவே இல்லை. ஒரு சிங்கள பொம்பளை வந்து என்ன எழுதுறா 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 என்ன எடுத்த எழுதுறான்னு தெரியாது. நடந்த விஷயத்துல எல்லாம் சொல்கிறேன். சொன்ன கையோட ஒன்றுமே என்ன வந்து கேட்கவே இல்லை. நேற்றுலேருந்து ஒரு ஒரு போலீஸ்காரன் இல்லை. இப்போ வந்து நேற்று நைட்டு எங்கள் அண்ணா போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்காங்க ஒன்பதரைக்கு நைட்டு.
உங்களோட உங்களோட அண்ணா பாதிக்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்பட்ட எங்கள் அண்ணா ஹாஸ்பிட்டல் இருக்க நேற்று நைட்டு ஒன்பதரைக்கு எனக்கு போலீஸுக்கு கால் பண்ணி எனக்கு கால் பண்ணி தான் போய் பார்த்துருக்காங்க போலீஸ்காரன். இதுவரை எனக்கு வந்து
இதுதான் காவல்துறையினுடைய கடமை.
கடை காவல்துறை இதை இப்படி தான் செய்கிறாங்க. எனக்கு கால் பண்ணி செய்கிறாங்களே, இவ்வளோ பிரச்சனை தான் இருக்கேன். பாதிக்கப்பட்டவர் கடலுக்கு போனவர் இந்த இருக்கா, இந்த ரெண்டு பேர் தான் உயிர். வயசை பாருங்க, இவங்களோட வயசை பாருங்க.
இவர் எங்கள் அண்ணாவும் தான். நாங்கள் அடைய விட்டு கிடந்தாங்க. ஒரு பதிலும் சொல்லாம வந்து எங்களை போட்டை தாக்கிட்டு அப்படியே எங்களை தண்ணியில் தக்க தெளிச்சு விட்டு போயிட்டாங்க அவங்க.
உங்களை இப்ப இன்னொரு படகு காப்பாத்தலண்டா உங்களோட உயிர் போயிருக்கு.
உண்மையாக எங்களை உயிர் போயிருக்கு. ஆ நாற்பது மைல் நாற்பது மைல் கடல்லேருந்து நாற்பது மைல்.
நாற்பது மைல் கடல்ல இருந்து நாற்பது மைல். ஒரு போன் வேலை செய்யாது, ஒன்றும் வேலை செய்யாது, ஒன்றுமே வேலை செய்யாத இடத்துல இருந்த இப்போ நாங்கள் நாங்கள் மட்டும் அதை பார்க்காம இருந்திருந்தா மூன்று உயிரால எவ்வளோ பெரிய பாதிப்பு நடந்திருக்கு தெரியுமா திருவண்ணாமலையில்?
காப்பாத்துறா.
இப்போ இது
ஐயா நாங்க ஐயா அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது.
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு இதே மூணு பேர் உயிர் உயிர் போனாங்க எங்க இதுல.
நாங்க நாங்க என்ன செய்வோம் தெரியுமா?
ஆ இன்னும் இன்னும் வரல கரையே.
நான் அந்த போட்டு காணையிலண்டா நாங்க தேடி தான் போவோம்.
ஆ.
எங்களுக்கு தெரியாது. நாங்க என்ன நினைப்போம்டா, இயந்திரம் கோளாறுன்னு தான் நாங்க நினைப்போம். போட்டை ஏற்றி தாட்டிருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க இவங்க உயிரோட இருப்பானுங்க, சரி நெருப்பு பத்த வைப்பானுங்க, நாங்க இருபது ரூபா தேடணும். ஆ ஊர் எல்லா ப எல்லா ஊரும் திருக்க இங்கே டவுன்ல இருந்து கும்புருமுட்டி மட்டும் எல்லா சங்கங்களும் மறித்து நாங்கள் அவ்வளோ பேரும் ஒத்துழைச்சி தேடுவோம். எத்த எவ்வளோ காசு செலவழிச்சோம். அந்த உயிர் மூணு உயிர் போனால் வருமா? ஒரு நாள் பார்ப்போம் ஐயா, நான் ரெண்டு நாள் பார்ப்போம், மூணு நாள் பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? மற்ற மற்ற ஆக்கள் பிரச்சனையில பார்த்துட்டு தான் ஐயா நாங்கள் போவோம். அந்த குடும்பத்தை எத்தனை நாளைக்கு ஐயா பார்க்க முடியும் எங்களால்? ஒரு புருஷங்காரன் வந்து அஞ்சு ரூபா காசு கொடுக்குற மாதிரி நாங்கள் கொடுக்குற மாதிரி வருமா ஐயா? ஆ மூணு உயிர். நீங்க போறீங்க வாரீங்க எல்லாம் செய்றீங்க. எவனாலும் ஒருத்தன் வந்து என்ன நடந்தது ஏது என்று இந்த போட்டை வந்து பார்த்து எதுவும் தெரிஞ்சா எங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதல், அடே வந்திருக்காங்க பார்க்குறாங்க, நாங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. மூ ரெண்டு நாள் இந்தியாவோட மூன்றாவது நாள் இந்த பிரச்சனை நடந்து ஆ ஒருத்தரும் எந்த ஒரு கதிலையும் இல்லை. போலீஸுக்கு போனால் ஏகொள்ளு ஆவாத வந்துட்ட போட்டு அரங்காவாத என்று கேட்கிறான். ஓ போட்டு வந்துட்டா ஆக்கெல்லாம் வந்துட்டாங்களா சரி அப்படி லியல தீயனவா பலமோன்ட்டு போய் சாப்பிட்றான் தெரியுமா?
இதை கேட்கறதுக்கு காவல்துறை இல்லை, இதை கேட்கறதுக்கு காவல்துறை இல்லை.
எங்களை உட்கார வச்சு
முதலாவது ஏன் அரசியல்வாதிகள் இது மட்டும் வர இல்லை? ஏன் அரசியல்வாதிகள் வர இல்லை?
இன்னும் வரல.
என்னத்துக்கு இருக்கிறீங்க நீங்க? முதலாவது ஆ அரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு தெரியாதா? இந்த சம்பவம் நடந்து மூன்று நாள் எங்கட எங்கட அண்ணாமார் சகோதரங்கள் வந்து கடலுக்கு பாதுகாப்பு இல்லாம போறதுக்கு நீங்க முக்கியமான காரணம். நீங்க முதலாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே உங்களுக்கு தயக்கம். ஏன் தயக்கம்? ஆ காவல்துறை ஒன்று இருக்கிறீங்க, நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுக்க இல்லையோ, இது சார்ந்த முதலாவது வந்து ஒரு ஆறுதலாவது கதைக்கிறீங்களா? உங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே எங்களினுடைய வரிப்பணத்துல இருந்து இந்த அண்ணாவினுடைய இந்த அண்ணாவினுடைய வரிப்பணத்துல இருந்து தான் நீங்க வந்து சாப்பிடுறீங்க.
அண்ணா இப்ப நான் இப்ப இப்ப போராட்டம் தொடங்க
அதை முதலாவது ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க.
அண்ணா
உங்களுக்கு கிடைக்கிற மாதாந்த சம்பளம் அனைவருக்குமே இதுல இருக்கிற அத்தனை மக்களினுடைய வரிப்பணத்துல இருந்து டொபியில இருந்து நாங்க கட்டி தான் நீங்க சாப்பிடுறீங்க, வாழ்றீங்க. எங்கட அண்ணாமார்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு கடல் தொழிலுக்கு பாதுகாப்பு இல்லைண்டா நீங்கள் இந்த அதிகாரத்துல இருக்க முடியாத. அதை முதலாவது தெரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க சரியான முறையில நடந்து கொள்ள இல்லைண்டா மக்கள் ஒன்று திரண்டா நீங்க இந்த இடத்துல இருக்க முடியாத. ஞாபகத்தை வச்சுக்கொள்ளுங்க. எங்களினுடைய மக்களினுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். அதை மறுபடியும் மறுபடியும் பல தடவை நாங்க வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். நீங்க சுரண்டுறதுக்கு கொள்ளையடிக்கிறதுக்கு எங்கட மக்களை வந்து நீங்க ஏமாத்துறதுக்கு தான் இருக்கிறீங்க. நான் கதைக்கிற இல்லாத பிழை இருக்குதா அண்ணா?
சரியா தானுங்க அண்ணா சொல்றீங்க. இது இல்ல சரியே, இது ஒரு பிரச்சனையுமே இல்லை.
பிழை இருக்குன்னா நீங்க சொல்லுங்க.
அப்படியே சரியா சொல்றீங்க.
இதே பிசரிஸ் இந்த போராட்டம் நடந்த எவ்வளவு நேரம் ஒரு பிசரிஸ்காரன் வரல இன்னும். அப்ப பாருங்க. ஆ
நேற்று பிசரிசி போனோன்னா கூப்பிடுறாங்க, பிசரிசி ரிப்பாயா எங்களை எங்களை
அண்ணா இல்ல, ஒரு ஒரு கட்சிக்காரன் வாராண்டா ஊருக்குள்ள வந்து ஓட்ஸ் கேட்கறான், உங்களுக்கு நான் அது செய்யறேன் இது செய்யறேன். இதுவரை ஒருவன் வாரானா? ஆ இதுவரை யாருமே வரல. இது கட்சிக்காரன் ஒருத்தருமே வரல இதுக்குள்ள. ஆ
நாங்க வந்து வீடியோ எடுத்துட்டு போறதுக்காக மட்டும் வரையில, மக்களுக்காக கதைக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சும்மா வீடியோ எடுத்துட்டு போறதுக்காக எல்லாம் நாங்க வரையில. உயிரே போனாலும் சரி எங்கட மக்களுக்கு கடல் தொழிலுக்கு ஒரு நாளைக்கு போய் பாருங்க. அரசியல்வாதிகள், காவல்துறை ஒரு நாளைக்கு உங்களால போயிட்டு வர முடியுமா? கட்ஸ் இருக்கா? கடல் தொழில்ன்றது ஒரு வீரமான தொழில்.
இருந்துட்டு கேக்குறீங்க. இதே ஒரு நாலு வருஷத்துக்கு போன மூணு உயிர் இந்த வர இல்லை தானே.
கேளுங்க கேளுங்க,
என்ன புள்ளைய துளைச்சிட்டு நான் இன்று வரைக்கும் அனாதையா இருக்கிறேன். இந்த கடலுக்கு போன மூணு பேர் நாலு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன புள்ள கடலுக்கு போனது. இந்த மூணு வருஷம் சேரல. எவ்வளவோ முயற்சி செஞ்சு அந்த புள்ளையில தேடி தேடி நாங்க இந்த அரசாங்கத்துல போய் உதவி கேட்டவன் உங்க புள்ளையில தேடி தாங்க யாருமே முன் வர இல்லை.
யாருமே வர மாட்டாங்க, இல்ல.
யாருமே வர இல்லை. எங்களை புள்ளையில தேடி கூட தர இல்லை.
இன்றைக்கு வரைக்கும் கிடைக்க இல்லை.
இல்ல, நாலு வருஷமா அம்மா
கேக்குறீங்களா? இதனாலதான் நீங்க எங்களை புறக்கணிக்கிறீங்க. எந்த பிரச்சனைக்கு போனாலும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஏன் எடுக்கிற எடுக்க விடுறாங்களா? நாங்க உண்மையை கதைக்கிறோம், நேர்மையை கதைக்கிறோம், பிரச்சனையை வெளியில கொண்டு வர்றோம். இதுக்கு எங்க தீர்வு? இதுக்கு எங்க தீர்வு? ஊடகம் என்றது, மீடியா என்றது.
அஞ்சாம் மாசம் இருபத்தோராம் தேதி என்ன புள்ள கடலுக்கு போய் இந்த வீடு வந்து சேரையில கேட்டா சொல்றாங்க கடலுக்கு போன என்ன நடந்தது தெரியா, யார் கொண்டு போனேன்னு தெரியான்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன முடிவு சொல்றீங்க? என்ன புள்ள எங்க இருந்தாலும் என்ன கையில கூட தாங்க யாராச்சும். இந்த அரசாங்கம் எங்கேயாவது என்ன புள்ளைய புடிச்சு வச்சிருந்தா என்ன கையில கூட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாதிக்கப்பட்ட சல்லியிலிருந்து வந்த இந்த ரெண்டு குழந்தையும், இந்த வயசு குழந்தை, இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி பாருங்க, குழந்தைகள் அவங்க கடத்தொழில் போய் இதான் நடந்திருக்கு, இதுதான் நடக்குது. வாலிஜம் பெரிய போட்டாலும் இப்படிதான் நடந்து கொண்டு இதுக்கு ஒரு
அக்கா, என்ன நடந்தது உங்களுக்கு? என்ன நடந்தது?
போன வருஷம் சல்லியில ஒரு போட்டு காணாம போனது. ஆக்களும் இல்ல, போட்டும் இல்ல, ஒன்றும் இல்ல.
அது யார் உங்களுக்கு?
ஒரு ஒருத்தர் வந்து பார்க்கவும் இல்ல, ஒன்றும் இல்ல. அதான் நாங்க இப்ப இதுக்கு இதுக்காக நிதி கட்டு நாங்க வந்திருக்கோம். சல்லி ஒரு வருஷம் ஆகுது, எந்த ஒரு பதிலுமே இல்லை.
இந்த சம்பவம் நடந்த எத்தனை நாள்? ஒரு வருஷமா எந்த ஒரு பதிலும் இல்லை.
அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது.
காவல்துறை அரசியல்வாதிகளை நீங்க நாடி இருக்கிறீங்களா?
அஞ்சாம் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி காணாம போனவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவர் எங்கட ஊராள் தான், இல்ல சொந்தக்காரர் ஊராளோ.
சொந்தக்கார். இப்ப உங்களுக்கு என்னக்கா நடந்தது?
எங்கட ஊர்ல இருந்து போன சல்லியில இருந்து போனவங்க எல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் இல்ல. எங்கேன்னே தெரியும். எங்கட உண்டை விட்டு அண்ணா தான், எங்கேன்னே இல்ல. இவங்க இப்படித்தான் அடிச்சு தாட்டை என்ன செஞ்சு என்ன முடிச்சாங்களேன்னே தெரியும். எங்கட புருஷனும் இதான் வாழ்வாதாரம். இதை நம்பி நாங்க வாழ்றோம். நாங்க எப்படி எங்களை தொழிலுக்கு போறது? தொழிலுக்கு போகாம என்னத்தை சாப்பிடுறது? அரசாங்கம் என்ன உதவி எங்களுக்கு செய்யுது? எந்த ஒரு உதவியுமே இல்ல.
இந்த கடல்ல போன மக்களுக்கு சரியான முறையில் இன்றைக்கு அவங்க தாய்மார் கண்ணீர் விடுறாங்க. அந்த கண்ணீருக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? யாராலையும் பதில் சொல்ல முடியாது. யாரும் இந்த கண்ணீரை துடைக்க முடியாது. கரையோர பாதையில கடல் தொழில் செய்கிற மீனவர்களுக்கு சரியான முடிவை கொடுங்கள்.
இதே மாதிரி தான் அந்த நாலு வருஷத்துக்கு முதல்ல நடந்திருக்கு இந்த புள்ளைக்கு. இங்க யாரோ கொண்டு போய் இந்த புள்ளைய ஒழிச்சு தான் வச்சிருக்காங்க. கண் போட்டோ யாரோ ஒரு ஆக்கள் எங்கட புள்ளைய இப்படி கடல்ல சனியாயம் செய்யறாங்க. இந்த புள்ளைய எங்க இருந்தாலும் கொண்டு தர சொல்லுங்க.
என்னண்டு சகோதரா?
இப்படி எத்தனை பேர் கொல்ல போகிறாங்க? ஒவ்வொரு அஞ்சாம் மாதம் எங்களோட ஊர்ல இருந்து எல்லா ஊர்ல எங்க எங்க தமிழ்நாட்டில் தான் இப்படி நடக்குது. எப்போதான் எங்களுக்கு நியாயம் கிடைக்க போகுது தெரியல. இதையாவது நீங்கள் ஒரு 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 வழி காணுங்க. எங்களுக்கு ஒரு இது வந்து கிடைக்கணும் எங்களுக்கு.
என்னன்னு விடுறது? இன்றைக்கு எங்கட ஆட்சி முடிவு சொல்லுங்க, முடிவு சொல்லுங்க.
இல்ல இல்ல விடாங்க.
விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க. அவங்க ரோட்டை மறிக்க ஏழுன்னு சொன்னா எங்களுக்கு முடிவு சொல்லட்டும். அவங்கள முடிவு சொல்ல தெரியாது. அவங்க